வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஹோண்டக்ஸ் HE881 வந்து எப்படி யூஸ் பண்ணுறது. அதாவது நம்ம ஆல்ரெடி ஹோண்டக்ஸை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ போட்டாச்சு. ஹோண்டக்ஸ் கம்பெனினா என்ன, இது வந்து எவ்வளோ பாக வரைய இயங்கும், என்னென்ன டெக்னாலஜி இந்த ஃபிஷ் ஃபைண்டரில் இருக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஃபிஷ் ஃபைண்டர் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, மீன்கள் எங்கே காட்டும், பாகங்கள் எங்கே காட்டும் அப்படின்னு சொல்கிற எல்லாமே தனியாக ஒரு வீடியோ வந்து கொடுத்தாச்சு. அதுவே நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு எந்த ஃபிஷ் ஃபைண்டர் செலக்ட் ஆகும், அதாவது எதை செட் பண்ணால் எனக்கு நல்ல தொழில் பார்க்கலாம், என்னோடய கடலுக்கு என்னோடய தொழிலுக்கு எது கரெக்டாக இருக்கும்னு சொல்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். எப்படி நம்ம செலக்ட் பண்ணணுமே எனக்கு தெரில, எது மீன்கள் காட்டும், எது வந்து மேப்பு, எது ஜிபிஎஸ்னுமே தெரிலனா தாராளமாக நம்மளோட மீனவ நாலேஜ் டீமான 8610404998க்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டானதை வாங்கி தருவோம். அது உங்களோட தொழிலுக்கு ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வீடியோவில் ஹோண்டக்ஸ் HE881 எப்படி இந்த பட்டன்ஸ்லாம் என்ன, இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுக்கு ரேஞ்சு, இங்கே வந்து நம்மளுக்கு வந்து எங்கெங்கே மீன்கள் போகுது, எந்த தரைப்பகுதின்னு சொல்கிறத காட்டிடும். இங்கே வந்து நம்மளுக்கு எத்தனை பாகத்தில் நம்ம போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதையுமே உங்களுக்கு வந்து காட்டிடும். இந்த டெமோ மோட நீங்கள் ஆன் பண்ணக்கூடாது. நீங்கள் கடலுக்கு போகும்போது ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும்னு நான் ஆன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டாக என்ன இருக்குது, ரேஞ்ச் பட்டன். ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணோம்னா ரேஞ்சு கூடும், தெரியுதுங்களா? 0 to 60. இப்போ நான் 300 பாகத்தில் போகிறேன்னு சொல்கிறவங்க இதில் 300 செட் பண்ணால் உங்களுக்கு 300 பாகத்துக்குள்ளே உள்ள எல்லா இன்ஃபர்மேஷனையுமே காட்டும். இல்லை நான் வந்து 300 கிடையாது, எனக்கு 100 தான்னா நீங்கள் உடனே மைனஸ் பண்ணி 100 ஸ்க்ரீனில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரேஞ்ச் பட்டனை யூஸ் பண்ணலாம். கெயின் 1, கெயின் 2. கெயின்னா எதுக்குன்னா, இப்போ நீங்கள் புதுசாக ஒரு டிரான்ஸ்டியூசர் வாங்குறீங்கன்னா அதோட பவர் நல்லாயிருக்கும். அதாவது நான் இப்போ தான் பிறந்திருக்கேன், ஒரு இளவட்டமாக இருக்கேன்னா எனக்கு வந்து ரொம்ப பவர் இருக்கும், நான் அப்போ வந்து நல்லா வந்து வேலைகள் செய்வேன். இதுவே கொஞ்சம் வயசாகிடுச்சுன்னா எனக்கு வந்து வேலைகள் செய்ய முடியாது. அந்த மாதிரி தான் அந்த டிரான்ஸ்டியூசரோட பவர் கம்மியாகும் போது இந்த கெயினை கூட்டி வச்சோம்னா அந்த டிரான்ஸ்டியூசர் வந்து இன்னும் கொஞ்சம் பவரை கூட்டி தரும். இந்த பவரை கூட்டி தரது நீங்கள் நார்மலாக ஒரு 10 பாகம் 20 பாகத்தில் யூஸ் பண்ணுறீங்கன்னா அவங்க கெயின் ரொம்ப கூட்டணும்னு தேவையில்லை, மீடியமாக வச்சுக்கிறீங்க, தெரியுங்களா? ஒரு 15 16 வச்சுக்கலாம். இல்லை நான் ஆழ்கடல் போகிறேன், என்னோடய டிரான்ஸ்டியூசர் ஓரளவு தம் ஆகிட்டு எனக்கே தெரியுது, ஆனால் எனக்கு வந்து இன்னும் இன்ஃபர்மேஷனை கூட்டி தரணும்னா நீங்கள் கெயினை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சேம் பட்டன், கெயின் வந்து உங்களுக்கு கூடும். 22 இருக்குன்னா இது வந்து ஹை கெயின்னா இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணால் ஹையாகவே கூடும். இப்போ நம்ம மீடியம் லோ ரேஞ்ச் அந்த மாதிரி எது வைக்கணுமோ வச்சுக்கலாம். இது வந்து கெயின். அடுத்து ஷிஃப்ட்டுன்னு சொல்கிறது டேரெக்டாக நீங்கள் இங்கே இருக்கா இதை வந்து ஷிஃப்ட் பண்ணி பார்க்குறது. எனக்கு வந்து 0 to 100 இருக்குது, எனக்கு வந்து 0 வேண்டாம், திரும்ப 20லேருந்து ஷிஃப்ட் பண்ணணுமா, இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஷிஃப்ட்டை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து என்னென்னா கிளட்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ உங்களுக்கு வந்து தகவல்கள், அதாவது கெயின்னு சொல்கிறது கிளட்டர்னு சொல்கிறது டிஃப்ரெண்ட்டு. கெயின்னு சொல்கிறது நம்ம டிரான்ஸ்டியூசரோட பவர் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்மளே கூட்டுறோம். ஆனால் கிளட்டர்னு சொல்கிறது இங்கே பார்த்தீங்களா இன்ஃபர்மேஷன் ஒரு மாதிரி பிளர்ராக தெரியுதுங்களா, ஒரு மாதிரி சேடாக மீன்கள் போகிறதுலாம் ரொம்ப ஒரு மாதிரி கட்டங்கட்டமாக அசிங்கமாக தெரியுது. ஸோ அதோட இன்ஃபர்மேஷனை கிளாரிட்டியாக நீங்கள் பார்க்குறதுக்கு இந்த கிளட்டரை யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ப்னஸ் கிடைக்கும், தெரியுதுங்களா?
இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க, ஒரு மாதிரி கலரிங் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கா. இந்த கலரிங்கை வந்து வித்தியாசப்படுத்தி உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் பண்ணி அதை ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். இதை நீங்கள் கடலுக்கு போகும்போது உங்களுக்கு ஒரு மீன்கள் கூட்டம் வருதுன்னா இந்த கிளட்டரை யூஸ் பண்ணும்போது எப்படி நமக்கு அது தெளிவாக தெரியுதா அப்படின்னு சொல்கிறத வச்சு இந்த கலரிங்கை நீங்கள் செட் பண்ணலாம். ஸோ அதோட ஷார்ப்னஸை கூட்டி தரும், அதாவது அந்த மீன்கள் தரைப்பகுதியோட கிளாரிட்டியை கூட்டி தரதுக்கு கிளட்டர் யூஸ் ஆகுது. அடுத்து மெனு ஸ்க்ரீன் எதுக்குன்னா செட்டிங்ஸு. ஸோ செட்டிங்ஸை வந்து தனியாக ஒரு வீடியோ கொடுப்போம். அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும் எப்படி செட்டிங்ஸ் பண்ணுறது அப்படின்னு. எல்லாத்தையும் ஒரே வீடியோலேயே சொல்லக்கூடாது, அப்போனா உங்களுக்கு போர் அடிச்சிடும், நீங்கள் எதையுமே பார்க்க முடியாது. இது செட்டுன்னு சொல்கிறது என்ட்ரு பட்டன், இது தேவையில்லை. இது நேவிகேஷன் தெரியுதுங்களா, இந்த மாதிரி மாற்றி மாற்றி போகிறதுக்கு. அடுத்து மேலே கீழே இறக்குறதுக்கு தேவையானது இந்த பட்டன். அடுத்து கிளியர் வெளியில் வர்றதுக்கு, அதுக்கப்புறம் அதுலேயே யூஸரும் இருக்குது, அது தேவைன்னா நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா. அடுத்து வந்து ஜூமு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரைட்னு ஒரு பட்டன் இருக்குது. பிரைட்னா நமக்கு வந்து பிரைட்னஸ் கூட்டுறது, இந்த வந்து கம்மி பண்ணுறேன், அடுத்து வந்து கூட்டுறேன். அதுக்கப்புறம் ஆன் ஆஃப் பட்டன், இந்த சைடு அமுக்குனா ஆஃப், இந்த சைடு அமுக்குனா ஆன். ஸோ இதில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி கூடுறதுக்கு, இது வந்து கம்மி பண்ணுறது, அதுக்காக தான் ஏற்ற இறக்கமாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. இது வந்து இப்படி கம்மியாகும், இப்படி வந்து கூடும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனை வந்து இந்த பட்டன்களில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஹோண்டெக்ஸ் வச்சுருக்கீங்க, நான் ரொம்ப நாளாக வச்சுருக்கேன், இதை வந்து எதுக்கு இவ்வளோ பட்டன் இருக்குது, எதை யூஸ் பண்ணணுமே தெரியாதுன்னு சொன்னவங்களுக்கு இந்த வீடியோ தாராளமாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஓகேங்களா. ஸோ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இதுக்கு முன்னாடி நம்ம விளக்கத்துக்கு தேவையான ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். ஹோண்டெக்ஸ் கம்பெனியோட இந்த ஃபிஷ் ஃபைண்டர் எப்படி ஸ்க்ரீனில் எல்லாத்தையும் காட்டும் அப்படின்னு சொல்கிறேன், தனி வீடியோ கொடுத்தாச்சு. இதில் எப்படி பயன்படுத்துறேன்னு ஒரு வீடியோ கொடுத்தாச்சு. இன்னொரு வீடியோ எதுக்காக கொடுக்கணும்னா செட்டிங்ஸ். இப்போ நீங்கள் வாங்கினோன்னா என்ன செட்டிங்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், ஒரு யூனிட்ஸ் எடுத்து வைக்கிறது, எல்லா செட்டிங்ஸுக்கும் செப்பரேட்டாக இன்னொரு வீடியோ கொடுக்க போகிறோம். அதுக்கும் நம்மளோட சேனலை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. ஓகேங்களா. ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.